வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் இந்த கோமாதா சோதிட ஆய்வு நிலையத்தின் மூலியமாக பல காணொலிகளை நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இப்போ சில நாட்களாக தொடர்ந்து காணொலியை வழங்க இயலவில்லை. காரணம், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் நடைபெற்று கொண்டிருந்ததால் அது சம்பந்தமான வேலைகள், வேலைப்பளுக்கள் இருந்ததன் காரணமாக தொடர்ச்சியாக இதை வழங்க இயலவில்லை. நவக்கிரகங்கள் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கின்ற பொழுது என்ன செய்வார் என்பதை பற்றியெல்லாம் நாம் சூரியன் முதல் ராகு வரையில் உள்ள நிலைகளை நாம் தொடர்ந்து காணொலியாக வழங்கியிருக்கின்றோம். தற்பொழுது 12 ராசிகளில் கேது பகவான் இருக்கின்ற பொழுது அவர் என்ன பலன்களை ஏற்படுத்துவார் என்பதை நாம் இங்கே இந்த காணொலியிலே விளக்க இருக்கின்றேன். முதல் ராசியான மேச ராசியிலே கேது பகவான் இருக்கின்ற பொழுது அது வெப்ப ராசியாக இருப்பதால் அதீத கற்பனா சக்தி உடையவர்கள். அங்கே கேதுவின் நட்சத்திரமான அசுவதி நட்சத்திரம் அங்கே இருக்கின்றது. கேது அங்கே இருக்கின்ற பொழுது அந்த மேசராசி செவ்வாயினுடைய வீடாகவும் இருக்கின்றது. அந்த வீட்டிலே சூரியன் உச்சமடைகின்ற வீடாகவும் இருக்கின்றது. மொத்தத்தில் அது அதீதமான வெப்பம் நிறைந்த ஒரு ராசியாகத்தான் நாம் அதை கருத வேண்டும். திடீர் சுயர சம்பவங்கள், குடும்பத்தை விட்டு பிரிதல், தூர தேச பயணங்கள், ஊரோடு ஒத்து வாழாமை, உறவினரால் தொல்லைகள், தலை நோய் ஏற்படுதல் போன்றவை ஏற்படலாம். மேச ராசியிலே கேது இருக்கின்ற பொழுது மேற்குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தும் நடைபெறலாம் என்றே கூறப்பட்டிருக்கிறார்கள். வாழ்க வளமுடன்.